அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு நீ வேண்டாம் அப்பா. கதை ஆசிரியர் ரா சந்தோஷ்குமார். கதை பதிவு ஜூன் இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி பதினாறு. குடி குடியை கெடுக்கும் என்பார்கள். இங்கே பல்வேறு குடும்பங்கள் குடியினால் அழிந்து விடுகிறது. அதே போல் இந்த சிறுகதையில் வரும் நிர்மலாவும் தன் குடிகாரன் அப்பனை நினைத்து கவலைப்பட்டாளாம், இல்லது அடுத்த கட்டத்திற்கு தன் வாழ்க்கையை உயர்த்தி சென்றாளாம் என்பதை இந்த கதையில் நாம் பார்க்கலாம். நாம் கதைக்குள் செல்வோமா? அம்மா, எனக்கு இந்த அப்பாவை பிடிக்கலம்மா. எப்போது பார்த்தாலும் குடிச்சிட்டு வந்து உன்னை அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பாவை விட்டுட்டு நாம எங்காவது போயிடலாமா ப்ளீஸ்மா. பத்தாவது படிக்கும் சிறுமியான நிர்மலா அவளின் அம்மாவிடம் தினமும் இரவு பத்து மணிக்கு இப்படித்தான் புலம்பிக் கொண்டிருப்பாள். திருச்சிக்கு அருகே உள்ள பொன்மலை ரயில்வே தொழிற்சாலையில் தினக்கூலியாக வேலை பார்க்கும் வேலாயுதம் தன் உடல் அலுப்புக்கு நிவாரணமாக தேடும் மருந்தகம் டாஸ்மாக் என்னும் அரசு மதுபான கடை. தினக்கூலி என்றாலும் வருமானத்திற்கு குறைவில்லை. தினக்கூலியை சேர்த்து வைத்திருந்தால் இந்த நேரம் வேலாயுதம் ஒரு இருசக்கர வாகனத்திற்கு சொந்தக்காரனாக இருந்திருக்கலாம், அல்லது ஒரு பெட்டிக்கடைக்கு முதலாளியாக கூட இருந்திருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் உடல் நோவுகின்றது என்பதற்காக தன் சுகத்திற்கு போதையேற்றி வீட்டிற்கு செல்பவன் தன் மனைவியுடன் இரவு சாப்பாடு சரியில்லை என்று வருத்த கறி ஏன் இல்லை, மீன் குழம்பு என்னாச்சு என ஏதாவது வம்பு செய்து கொண்டு சண்டை இழுப்பான். எதிர்த்து பேசினால் அடி. கட்டண மனைவியை அடிமையாக வைத்திருக்க விரும்பும் பெரும்பாலான சராசரி ஆண் மகன்களிலிருந்து வேலாயுதம் விதிவிலக்கல்ல. தன் மகளுக்கு முன்பு இப்படி அநாகரிகமாக குடித்து விட்டு வருகிறோம் என்கிற நினைப்பு கூட இல்லாதவனாக இருக்கும் வேலாயுதம் தினமும் குடும்ப செலவுக்கு என கொடுப்பது கொஞ்சம்தான். மொத்தத்தில் ஒரு குடிமகனுக்கு தகப்பன் எனும் அருகதை அற்றவன், ஒரு பெண்ணுக்கு புருஷன் எனும் தகுதியற்றவன், ஒரு குடும்பத்திற்கு தலைவன் என்ற சொல்லுக்கு வக்கற்றவன். அம்மா, இன்னைக்கு அப்பா வந்து உன்னை அடிச்சா இப்பவே நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன். நிர்மலா, ஆம்பளை துணை இல்லாமல் நாம எங்கடி போவது? நான் சத்துணவு கூடத்துல வேலை பார்த்து உன்னை படிக்க வைக்கிறேன். ஊருக்கும் பேருக்கும் என் புருஷன் வேலைக்கு போறான்னு சொல்லிட்டு நான் கௌரவமா வாழ்ந்துகிட்டே இருக்கேன் நிர்மலா. உனக்கு எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்க முடியாது. என்னம்மா புரியாது? என்னம்மா பெரிய கௌரவம்? இன்னைக்கு ஸ்கூல்ல எல்லாரோட அப்பாவை பத்தியும் டீச்சர் கேட்டாங்க. தினேஷ் அப்பா போஸ்ட்மேன், சாரலதாவோட அப்பா பேங்க் செக்யூரிட்டி, ஹேமாவோட அப்பா போலீஸ் கான்ஸ்டபிள்னு ஆளுக்கு ஆள் அவங்க அப்பாவை பெருமையாக சொல்லும் போது என் அப்பா பத்தி நான் என்ன சொல்ல முடியும்? ரயில்வே குடோன்ல வேலை பார்க்கறாருன்னு சொன்னேன். யாரு குடிகாரன் வேலாயுதமான டீச்சர் கேட்குறாங்க. மானம் போகுதம்மா. சரிடா நிர்மலா, என்ன என்ன பண்ண சொல்ற? இந்த ஆளு கட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தையை விட நீ கேட்கிற கேள்விதான் என்ன சாக அடிக்குது. அம்மா, அதான் நீ சம்பாதிக்கிறல, எப்படியும் நீ தான் இந்த வீட்டுக்கு வாடகை தர, நீ தான் தினமும் சாப்பாடு செஞ்சு போடுற, நீ தான் எனக்கு வேண்டியதை பண்ற, எல்லாம் நீ தான் செய்யற. அப்புறமா அவரு எதுக்குமா நமக்கு? அப்பா வேண்டாமா, அவரை பார்த்தாலே வெறுப்பாக இருக்கு. என்னால படிக்க முடியல. இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம் அம்மா. எல்லாம் புரியுதுடி. ஆனா அவரை விட்டு தனியா போனா ஊர்ல இருக்கவங்க தப்பா பேசுவாங்க. புருஷன் இருக்கும் போதே தனியா போறேன்னு கேவலமா பேசுவாங்கடி.
நிர்மலாவின் அம்மா விசனத்தில் உச்சத்தில் கண்ணீரை விட்டு பேச அதற்கு மேல் நிர்மலாவினால் எதுவும் எதிர்த்து பேச முடியவில்லை. பசியோடு படுக்க சென்றாள். சற்று நேரத்திற்கு பிறகு வழக்கத்திற்கு அதிகமான போதையுடன் வந்தான் வேலாயுதம். வழக்கமான மீன் வறுவல், கோழிக்கறி கேட்டு சண்டையிட்டு தன் மனைவியை அடிக்க ஆரம்பித்தான். முடிந்தவரை பொறுத்து பார்த்த நிர்மலா, அப்பா அம்மா மேல கையை வைக்காத, இனி ஒரு அடி அடிச்சேன்னு வச்சுக்கோ. பொங்கி எழுந்த நிர்மலாவின் கையில் விறகு கட்டை. ஹே சி, பொட்ட கழுதைக்கு என்ன திமிருப்பாரு, ஏன் பிள்ளையாடி வளர்த்து வச்சுக்கிற, தன்னோட மகள் தன்னை அடிக்க ஆயுதமாக்கி விட்டாள் என்கிற கடுப்பில் வேலாயுதன் கடுமையான தீய சொற்களை அள்ளி வீசினான். ஏய் என்னடி இது, பெத்த அப்பாவை பார்த்து அம்மாவின் கண்டிப்பையும் உதாசனப்படுத்தி விட்டு, ஆமா அப்பா, என் அம்மா தான் என்னைய வளர்த்தாங்க, நீ எங்க வளர்த்த, நீ எதுக்கு இங்க வர, நீ யாரு, ஏன் அம்மா அடிக்க, என் அம்மா என்ன நல்ல விதமா வளர்த்ததுனாலதான் உன்னைய இன்னும் அப்பான்னு கூப்பிடுறேன், மறுவாதையா சொல்றேன் அப்பா, இன்னைக்கோட குடிக்கிறத நிறுத்தி ஒழுங்காயிரு, இல்லைன்னா நான் ஸ்கூலுக்கு போற இல்ல ஜெயிலுக்கு போறதான்னு முடிவு பண்ணிக்கோ. அடச்சி சனிய பேசுறத பாரு, எல்லாம் டிவி நாடகத்தை பார்த்து கெட்டு போச்சுங்க. அடி திமிரு நான் வேலாயுதம். திமிரிய வேகத்தில் கைப்பட்டு விழுந்தாள் நிர்மலாவின் தாய். பலமான தன் தந்தையை அடித்தாள் நிர்மலா. போதையும் விறகு கட்டையால் அடிவாங்கிய வலியாலும் துடிதுடித்தான் வேலாயுதம். ரத்தம் வடிந்த தன் தந்தையை பார்த்த நிர்மலா, அப்பா தயவு செஞ்சு நீ செத்துப்போ, செத்துடு அப்பா, நீ எனக்கு வேணாம், நீ என் அம்மாவுக்கு வேணாம், நீ எதுக்கும் வேணாம், நான் படிக்கணும்பா, கலெக்டர் ஆகணும், நீ செத்துப்போ செத்துப்போ என சொல்லியவாறு பலமாக தலையில் அடித்தாள் தன் குடிகார தந்தையே. வருடங்கள் கழிந்தன. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தன் அதிகாரத்திற்கு உட்பட்ட பகுதியில் டாஸ்மாக் கடைகளை மூடிய மாவட்ட ஆட்சியரின் தைரியத்தை காந்தியவாதிகளும் தேசத்திற்கு விடுதலை வாங்கி தந்த தியாகிகளும் பெருமையோடு பாராட்டி கொண்டிருந்தனர். சுதந்திர தின விழா தொடங்கியது. தேசிய கொடியை ஏற்றி வைத்த மாவட்ட ஆட்சியர் மகாத்மா காந்தியின் கொள்கைகளை எடுத்துரைத்து கம்பீரமாக பேசிக் கொண்டிருந்தார். அப்போது சுற்றுச்சுவருக்கு வெளியே ஒரு சலசலப்பு. மாவட்ட ஆட்சியரின் பார்வை சுற்றுச்சுவரை தாண்டி சென்றது. அங்கு ஒரு பிச்சைக்கார கிழவன் ஏதோ தகராறு செய்து கொண்டிருந்தான். இதை கவனித்தாலும் உரையை முழுவதுமாக முடித்துவிட்டு தன் உதவியாளரிடம், அங்கு என்ன பிரச்சனை மேடம்? அந்த பிச்சைக்காரன் ஒரு பைத்தியம் மேடம், உங்க அப்பான்னு சொல்லிட்டு உள்ள வர பார்த்தான், அதான் நாலு அடி அடிச்சு போலீஸ் துரத்தி விட்டாங்க. என்னோட அப்பாவா? பேரு என்னன்னு சொன்னார். வேலாயுதம் மேடம். உதவியாளர் சொன்னதும் திடுக்கிட்டு கலெக்டர் பின் அமைதியாக எழுந்தார். ஓ, குடியார வேலாயுதமா? ஆமாம் ஆமாம், அப்படிதான் ஜனங்க சொல்லுவாங்க மேடம். உங்களுக்கு எப்படி தெரியும்? ம் தெரியும். சின்ன வயசில் திருச்சியில தான் நான் படித்தேன். என் கண்களில் வழிந்த நீரை விரல்களால் அணை போட்டு தடுத்து தன் அம்மாவை கவனமாக கிளப்பினார் நிர்மலா. செத்துப்போ அப்பா, நீ செத்துப்போ. பத்தாம் வகுப்பு படிக்கும்போது தன் தந்தையை அடித்து நிர்மலா கலெக்டர் மீது குரல் மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டிருந்தது. தமிழகத்தின் சில வீடுகளில் இன்னும் கூட. இன்றைய சிறுகதையில் வாழ்க்கையில் பல்வேறு துயரங்களை நினைத்த நிர்மலா இப்பொழுது வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாள். இந்த சிறுகதையை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.